ஆத்ம பிரகாஷ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடைகிறேன். அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த வீடியோ தொகுப்பை நான் பேச ஆரம்பிக்கிறேன். எண்ணற்ற சித்தர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் இந்த அடியனுக்கு சில சித்தர்களுடைய தொடர்பு கதிரேசன் ஐயா மூலியமாக கிடைச்சிது. அப்படி ஒரு சித்தர் தான் ருத்ர சித்தர். இவர் கோவை மாவட்டத்தில் தான் வந்து தவம் செய்திருக்கார். இவருக்கும் கதிரேசன் ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கான ஒரு ஒரு பக்தியான ஒரு தொடர்பு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஆர்எஸ்புரம் பகுதியை சேர்ந்த ஒரு அன்பருக்கு மூட்டில் ஒரே வலியாக இருக்குன்னு சொல்லி எனக்கு தொடர்பு கொண்டிருந்தார். அப்போது நான் கதிரேசன் ஐயா கிட்ட கேட்டு சொல்கிறேங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் டெலிஃபோனை கட் பண்ணிட்டேன். ஒரு 2-3 நாள் கழித்து நல்லா தூங்கிட்டு இருக்கேன் நானுங்க. தூங்கிட்டு இருக்கும் போகும்போது ஆர்எஸ் புரத்தை சேர்ந்த ஒருத்தர் உனக்கு தொலைபேசியில் கால் பண்ணார். அவரை மருதமலைக்கு நடந்து போக சொல்லு அப்படின்னு எனக்கு ருத்ரன் ஐயா வந்து கனவுல வந்து உணர்த்துறாரு. எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அவருக்கு காலில் மூட்டு வலி நடக்க முடியலன்றாரு. இவர் மருதமலை ஏற சொல்கிறாரு, என்னடா இது அப்படின்ட்டு ஒன்றும் புரியல. நான் அவர்கிட்ட கூப்பிட்டேன், ஒரு காலை நேரங்களில் கூப்பிட்டேன். கூப்பிட்டு, ஏன் இந்த மாதிரி நீங்கள் மருதமலை ஏறுங்க, உங்களுக்கு பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு. அவர் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. கெட்ட வாரத்தில் சொல்லி தான் என்னை திட்டல, அப்படி திட்டுறாரு என்ன சொன்ன வருஷமே. நானே வந்து நடக்க முடியாமல் இருக்கேன், நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னா மொத்தமாக என்னை படுக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னு திட்டுறாரு. ஐயா, எனக்கு ரீடிங்கில் வந்தது, எனக்கு கனவுல வந்து சொன்னார். பொதுவாக ரீடிங்கில் சொல்லுவாங்க, இல்லைன்னா கனவுல சொப்பனத்தில் வந்து சொல்லுவாங்க. இதுதான் விஷயம், இது நீங்கள் செய்யுங்க சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் கடவுள் ஒன்றும் கிடையாது. எனக்கு ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அதை விட்டுட்டேன். ஒரு 2-3 நாள் எனக்கு ஒரு மன உளைச்சல், என்னடா நம்ம நல்லது சொன்னால் திட்டுறாங்களேன்ட்டு. அப்புறம் ருத்ரன் ஐயா அதை ரீடிங்கில் தொடர்பு கொண்டு கேட்டேன், ஐயா என்ன ஐயா இது சொன்னால் வந்து திட்டுறாங்க, என்னது இது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இல்லை மகனே, அவன் நடப்பான், அவன் மருதமலை போவான், நீ வேணா பாரு. நான் சொன்னேன், ஐயா அதுக்கு வாய்ப்பே இல்லை ஐயா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்லை இல்லை நடக்கும் அப்படின்னு ரீடிங்கில் வந்தது. சரி ஓகே விட்டுடுவோம், நம்ம இதை பெருசாக போட்டு மண்டையை குழப்ப வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். சரியாக ஒரு 15 நாள் இருக்குங்க. ஒரு 15 நாளுக்கு அப்புறம் என்னை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, ஏன் நான் மருதமலை ஏறிட்டு வந்துட்டேன் அப்படின்னு.
சந்தோஷங்க அப்படின்னு நான் அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் சொன்னது நடக்கும்னு எனக்கு தெரியும். இவர்கிட்ட பேசுனா இவர் ஏற்கனவே நம்மளை திட்டுற மாதிரி பேசினார். இனி இவர்கிட்ட நம்மளை பேசினா நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுவார், நம்மளுக்கு இது சண்டையாக போயிடுது, எதுக்குடா நம்மளுக்குன்ட்டு நான் ஏதாவது கோபத்தில் பேசிட்டுன்னு வச்சுக்கோ அது வம்பா போயிடுன்ட்டு நல்லதுங்கன்ட்டு. ஐயா வைக்காதீங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு. சரி சொல்லுங்கள். ஐயா நான் உங்களை திட்டினதுக்கு நான் மன்னிச்சுக்கோங்க, ஆதங்கத்தில் பேசிட்டேன்னா நம்மளால் நடக்கவே முடியல, முட்டி வேறு வந்து ஜவ்வு வேறு பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க, இன்னும் நடக்கவே முடியல, ஏதாவது ஒரு தீர்வு கேட்டு தான் ஃபோன் பண்ணீங்க, ஃபோன் பண்ண உங்களுக்கு. ஆனால் நீங்கள் மருதமலை ஏறுன்னு சொன்னீங்க, 100% என்னால் ஏறவே முடியாது. சரி நான் அப்படி எப்படி ஏறுனீங்க அப்படின்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் என்ன சொன்னார், அவருடைய தம்பி பையனுக்கு காது குத்து மருதமலை கோவிலில் எல்லாரும் வண்டியில் தான் போகிறாங்க. ஒரு கட்டத்தில் போகும்போது கீழே நம்ம அடிவாரத்தில் வந்து காருக்கு வந்து டோக்கன் போடுவாங்க. அப்படி டோக்கன் போட போகும்போது இவர் இறங்கி டோக்கன் போட்டிருக்காரு. அந்த டோக்கன்காரனுக்கும் இவருக்கும் பெரிய சண்டை வந்திருக்குது. பெரிய சண்டை இந்த பைசா கொடுக்கறதுல. இவர் ஒரு பெரிய ரூபா நோட்டு கொடுத்துருக்காரு, அவர் சில்லறை கொடுக்கல. சில்லறைலாம் கொடுக்க முடியாது, வேணா நீங்கள் ஓரமாக வண்டி நிப்பாட்டி வண்டி மேலெல்லாம் விட முடியாது, வேணா நடந்து போயா உன்னால் முடியுமாயா அப்படின்னு ஒரு ஆஷா பேசியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, வண்டியில் வந்தவங்களாம் நீங்கள் போங்க நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு வைராக்கியத்தில் இவர் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு அப்போ வரைக்கும் வலி இருக்குது, இவரால் நடக்க முடியாதுன்னு இவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அவர் கூட சண்டை போட்டதுக்கப்புறம் இவர் மருதமலை ஏற ஆரம்பிக்கிறாரு. அந்த வந்த கூட வந்தவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு பதறி போச்சு. காது குத்து வச்சுருக்கோம், இவருக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணும், இவர் போய் இப்போ இவருக்கு ஏதோ ஒன்று ஆகிடுச்சுன்னா ப்ரோக்ராமும் அந்த காது குத்து ப்ரோக்ராமும் கேன்சல் ஆகிடும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒரே குழப்பம். ஒரு ஆளை பின்னாடியே அமுச்சு விட்ருக்காங்க, மீதி பேர்லாம் காரில் போயிருக்காங்க. காரில் போயிட்டு மேலே போனவங்களாம் படிக்கட்டில் இறங்கி கீழே வராங்க, இவருக்கு ஏதாவது ஆகிடும்ட்டு. ஏன்னா கண்டிப்பாக தெரியும் இவருடைய கண்டிஷன் அந்த அளவுக்கு இருக்குது. இவர் பாட்டுக்கு கட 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 கடன்னு மட மட மடன்னு மேலே ஏறி வந்து வந்து முருகரை பார்த்துட்டு உட்கார்றாரு. அப்போ தான் தனக்கு கால் வலி இருக்குதுன்னு சொல்கிறது அப்போ தான் அவருக்கு வந்து தெரியுது. நம்ம எப்படி நடந்தோம்? அம்மா அன்றைக்கி ஆத்ம பிரகாஷ் சொன்னார்ல, நீங்கள் மருதமலை போங்க உங்களுக்கு சரியாயிடும்னு. ஆனால் எனக்கு காலெல்லாம் இப்போ வலிக்கல, எப்படி சரியாச்சு, எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த காது குத்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு எனக்கு இப்போ கூப்பிட்டு சொல்கிறேன், இது எப்படிங்க ஐயா சாத்தியம்? ஒன்றும் இல்லையா, உங்களுடைய கர்மா படி நீங்கள் அந்த மருதமலையை ஏறணும். மருதமலைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கனெக்ட் இருக்குது. குருநாதர் ரீடிங்கில் ஒவ்வொரு வாட்டி சொல்லுவார், இல்லைன்னா கனவுல சொல்லுவார். எனக்கு கனவுல சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் அவனை ஏற சொல்லு. அவன் நான் அப்போயும் கூட கேட்டேன், ஐயா சொன்னதுக்கு கூட திட்டுறாங்க. இல்லை இல்லை, அவன் ஏறுவான்னு ருத்ரன் ஐயா தெளிவாக சொன்னார். அப்போது இது வந்து ஆசீர்வாதமாக நம்ம எடுத்துக்கலாமா இல்லை கர்மா கழிஞ்சதுக்காக எடுத்துக்கலாமான்னு சொல்கிறத விட ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்குது, அது என்னால் புரிந்து கொள்ள முடியுது. இப்படியெல்லாம் அற்புதம், அற்புதம்னா இதுதான் அற்புதம்.
இன்றைக்கும் அவர் சாட்சியாக இருக்கார். அவரும் இந்த வீடியோ காணொலியை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். வாழ்க்கையில் பிரமிக்கக்கூடிய விஷயங்கள்ங்க, பிரமிக்கக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. என் வாழ்க்கைனா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இப்படியும் நடக்கும், இப்படியும் உங்கள் வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கும்னு சொல்கிறது உறுதியாக சொல்லுவார். அது அற்புதம், அற்புதம், அற்புதம் தான். இந்த விஷயங்கள், இந்த மாதிரியான பல சம்பவங்களை நான் வரக்கூடிய வீடியோக்களை சொல்கிறேன். அன்புக்குரிய நேயர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளணும். வாழ்க்கையில் சில நேரங்களில் சில கர்மாக்கள் அது இதமான கர்மாக்களாக மாறுறதுக்கு சித்தர்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் ஐயாவுடைய அனுகிரகமும் ருத்ரன் ஐயாவுடைய அனுகிரகமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த சம்பவம் இன்னும் என்னை நிகழ்ச்சியில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சம்பவம். சித்தர்கள் இன்னும் நம் பூமியில் வெறும் சூட்சுமமாக சூட்சுமமாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அவங்க நம்ம போற்ற கடமைப்பட்டிருக்கோம். சித்தர்களை வணங்குறது, சித்தர்களுடைய ஜீவசமாதிகளுக்கு செல்வது, சித்தர்களுக்காக தொண்டாத்துறது நம்முடைய பிரதான கடமையாக நம்ம வாழ்வில் நம்ம ஒரு அங்கமாக வச்சுக்கணும்னு சொல்கிறது தான் இந்த தொகுப்பு மூலியமாக சொல்கிறேன். எல்லாருக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஆத்மார்த்தமாக உங்களுக்கு பிடித்த சித்தர்களை வணங்குங்க. கண்டிப்பாக அற்புதம் மீண்டும் நிகழும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். எப்போதுமே சித்தர்களோட நிழலை நம்ம அப்படியே அவங்களுடைய நிழலை நம்ம வந்து அப்படியே தங்கிடணும். அவங்களுடைய பாதத்தை சரணாகதி ஆயிடணும். தொடர்ந்து பேசுவோம். குருப்பியோ நமக. குருவே சரணம். கதிரேசன் ஐயா குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே சரணம், குருவே துணை.